கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த காலை நாளிலே கடந்த நாளெல்லாம் பாதுகாத்து இந்த காலையை காணும்படி செய்திருக்கிறார். மகிமையான ஆசீர்வாதத்தை நன்றி செலுத்தி ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்காக சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையினால் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லி அருமையான தாவீது சொல்கிற வார்த்தையை குறித்து நம்ம இங்கே வாசிக்கிறோம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான தாவீது அவனுடைய காரியங்களில் குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கும்போது தாவீதுக்கும் பயந்து ஓடுகிற ஒரு தருணம் அவனுக்கு உண்டாயிருந்தது. சோத்திரம். அவன் நன்மை செய்தபடினாலே பாருங்க, அவன் எத்தனையோ இடங்களில் அவனுடைய காரியங்களை கர்த்தர் கவனித்தார். அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கூட இருந்தார். அவனை ஆசீர்வதித்தார். சிங்கங்களும் கரடி எல்லாம் வந்த போதும் ஆட்டை காத்து கொண்டான். அதை சிங்க கரடி எல்லாம் அவன் கிழித்து கொன்று போட்டான். அப்படிப்பட்ட தாவீது ஒரு நாளைக்கு அவன் பயந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பயந்த நாள் ஒரு நாள் வந்தது. எதுனா, அவன் அந்த மாதிரி போய் அவன் பெலிஸ்தியர்கள் கோலியாத்தை வீழ்த்தின பொழுது கோலியாத்தை வீழ்த்தின பொழுது அது சத்த நமக்கு தெரியும். அதனாலே ஜனங்களெல்லாம் ஒரு பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு? தாவீது பாருங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்கிற பாட்டை பாடின உடனே ஜனங்களெல்லாம் பாடின உடனே சவுல் ராஜாவுக்கு ரொம்ப எரிச்சல் உண்டானது, பொறாமை உண்டானது. ஓ, எனக்கு நான் இவ்வளோ பெரிய ராஜா, எனக்கு ஆயிரம் கொடுத்தார்கள், அவர் உண்மையில் ஆடு மேய்க்கிறவன் பதினாயிரம். ஏன்னா அவன் அவன் பெரிய ஒரு கோலியாத்தை வீழ்த்திட்டான். ஸோ அதனால் அவனுக்கு பதினாயிரம் என்று சொன்னார்கள். ஆனால் அவனுக்கு பிடிக்காதனாலே அவனை கொல்லும்படி வகை தேடி ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கிறான். ஒரு படை அவனை துரத்தி கொண்டே இருக்கிறது. அதனால தான் இங்கே பார்க்கும்போது பெலிஸ்தியர் தாவீது காத்தூரில் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு அவனை பிடிக்கும்போது அவன் சொல்கிறான் ஒரு பாட்டு, ஆண்டவரே எனக்கு இறங்குங்க, நான் பயப்படுற நாள் உம்மை நம்புவேன். இப்போது ஆண்டவரே, நான் என்னுடைய தைரியம் ஒன்றுமில்லை, என்னுடைய சாமர்த்தியம், நான் சிங்கத்தை கொண்டிருக்கலாம், எல்லாம் அது உம்மால தான். இப்பொழுது என் ஜன என் ஜனங்கள், ஓ இந்த ஜனங்கள் என்னை பிடித்து இந்த சவுல் ராஜா கையில் கொடுக்க போகிறாங்க. சவுல் என்ன செய்ய போகிறான்? என்னை கொல்ல போகிறான். பாரு, ஒரு சின்ன காரியம், ஒரு நன்மை செய்தார் படினாலே அவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சவுல் ராஜா கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கும் போது தான் அந்த வார்த்தை சொல்கிறார், நான் பயப்படுற நாளிலே உம்மை நம்புவேன். இப்போ கர்த்தர் தான் நம்பிக்கை. சோதனம் அருமையானவர்களே, அவன் எல்லா நாட்களும் கர்த்தர் நம்பியிருந்தாலும் இன்றைக்கு மனுஷன் துரத்துறான்.
மனுஷன் படையோடு துரத்தும் போது அவனால் தாங்க முடியல, என்ன செய்கிறது, எங்கே ஓடுறது? ஆனால் ஒரு காரியத்தை அவன் சொல்கிறான், நான் பயந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, நான் இப்பொழுதும் நான் எங்கே போவேன், உம்மையே நம்புகிறேன், நீர்தான் என்னை விடுவிக்கிறவர், நீர்தான் என்னை பாதுகாக்கிறவர் என்று சொன்னான். அருமையான தேவஜனமே, இந்த அருமையான கால வேளையிலே நீங்கள் எதையாவது குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த உலகத்தில், ஓ நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காததுனாலே, ஓ உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கண்ணீருக்கு மேலே கண்ணீர், வேதனைக்கு மேலே வேதனை, என்ன செய்தாலும் ஒரு விருத்தி இல்லை, ஒரு டெவலப்மெண்ட்டே வரவில்லை, ஓ நான் என்ன செய்வேன், என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இல்லை உங்களை ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டேன் என்று சொல்லி உங்களுக்கு விரோதியானவர்கள், சொந்தக்காரர்கள் உங்களுக்கு விரோதமாய் காலை வேளையிலே வந்து கொண்டிருக்கிறார்களோ, இனி இன்றைக்கு இந்த பணத்தை வைக்காவிட்டால் உனக்கு நான் என்ன செய்வேன் பார் என்று சொல்லி ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக நிற்கிறார்களோ, பயப்படாதீங்க. வசனம் சொல்லுது, நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். கர்த்தரை மட்டும் கெட்டியாய் பிடிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு ஜனம், கர்த்தர் அவரை பாதுகாத்துக் கொள்ளுவார். கர்த்தர் அவர் மேல் கை போட விட மாட்டார். ஓ ஆண்டவருடைய வசனம் அப்படித்தான் சொல்லுது. அவர் நம்புகிறவர்களை கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துகிறவர். இன்றைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு வேறு எங்கேயும் இல்லை. ஆண்டவர் சொல்றார், நான் பயப்படும் போது கர்த்தர் நம்புவேன். இந்த தாவீது சொன்னது போல இந்த கால வேளையிலே கர்த்தரை நீங்கள் நம்பினால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் உங்களுக்கு சாதகமாய் கர்த்தர் மாற்றுவார். பாருங்க, எதிரிட்டு வந்தார், அநேக படைகள் எதிரிட்டு வந்தார்கள், ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. சோதரம் எத்தனையோ ஜனங்களை வா வேதத்தில் வாசிக்கணும். தாவீதுக்கு விரோதமாக எவ்வளோ காரியங்கள் வந்தது. ஓ தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எவ்வளவோ காரியங்கள் சூழ பாருங்க. நானும் சொல்றாரு, அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பிள்ளைகளை கர்த்தருக்கு பாருங்க, கர்த்தரை மட்டும் நம்புகிற பிள்ளைகளை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறார். அவரை சுற்றி அவர் பாதுகாப்பு கொடுப்பார். ஒரு எஸ்கார்டு தேவ தூத சேனைகளை கொண்டு பாதுகாப்பார். அதனால் அவன் சொல்றான், நான் பயப்படினால் உம்மை நம்புவேன் என்று சொல்லியிருக்கிறான். இந்த கால வேளையிலே நீங்கள் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? யார் உங்களுக்கு காரியங்களை செய்வார் என்று யோசனை பண்ண மனுஷனை நீ நம்பியிருக்கலாம். இன்றைக்கு இந்த காரியத்தை நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவையா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த காரியம் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பேன், பணத்தை கொடுப்பேன், நான் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை வாய்ப்பை நான் உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன், அதுக்காகத்தானே உங்களுக்கு பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்து, பொருளை கொடுத்து ஏமாந்து, இன்னா செய்கிறேன் இன்னா செய்யணும் பல வருஷங்கள் ஏமாற்றி கொண்டு போகிற ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பயந்து கொண்டிருக்க, நான் என்ன செய்வேன், இனி நான் யாரிடத்தில் போவேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் பயப்படும் நாளிலே நம்புவேன் என்று தாவீது சொன்ன வார்த்தையை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு அந்த வார்த்தை நினைப்பூட்டுகிறார். ஏன் தெரியுமா? நீங்கள் எத்தனை காரியங்களை பயந்துருக்கிறீங்க. உங்களுக்கு வந்த நோய் என்ன செய்யுமோ, நான் என்ன செய்ய போறேனோ, கையில் பணம் இல்லை, ஹாஸ்பிட்டலில் போனால் பார்க்க ஆள் இல்லை, ஹாஸ்பிட்டலில் பணம் இல்லாமல் அட்மிஷன் போட மாட்டாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் என்னை கண்டுக்க மாட்டாங்க, ஓ நான் என்ன செய்வேன், ஓ வயிற்றுல கட்டி இருக்கிறது, தொண்டையில் கட்டி இருக்கிறது, டாக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அது என்ன ஆகுமோ, கேன்சராக இருக்குமோ, இந்த நோயாக இருக்குமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தரை நம்புங்கள். எத்தனை இடத்துல கர்த்தர் நோய்களை பாருங்க, ஜெபித்த பொழுது ஆண்டவர் நோய்களை பிடுங்கி எறிந்திருக்கிறார். கட்டிகளை, கேன்சர் கட்டிகளை அப்படியே காணாமல் போக கர்த்தர் செய்வார். அப்புறம் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு ஒரு பயங்கரமான யுத்தம் நடக்கும். கத்தியின்றி ரத்தமின்றி உடம்புல ஒரு யுத்தம் நடக்கும், ஒரு குணமாக நடக்கும். அது இயேசுவால் மாத்திரம்தான் முடியும். அதனால தான் நான் பயப்படாத உம்மை நம்புவேன். எல்லாத்தையும் என்னை நம்பி பார்த்துட்டேன், எனக்கு எப்போ உலகத்தில் யாரும் இல்லை, இப்பொழுது நம்பிக்கையான தெய்வம் நீர் மட்டும்தான். ஆண்டவரே, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்ற வார்த்தையை இந்த காலை வேளையிலே சொல்லி அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். இந்த நாளிலே கர்த்தர் நோக்கி பார்க்க உங்களுக்கு ஆவலாக இருக்கிறதா? ஆண்டவர் நோக்கி பார்க்க உங்களுக்கு உள்ள வருகிறதா? சற்று யோசனை பண்ணுங்க. எத்தனை இடங்களில் ஏமாந்திருக்கிறீர்கள், எத்தனை இடங்களில் உங்களை ஓ ஏமாற்றி உங்களுக்கு முன்பாக ஓ உங்களை ஓ அடிமைப்படுத்த உங்களை தாழ்த்தி போட நினைத்தார்கள். என் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஓ இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். காலையில் ஒப்பு கொடுக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உங்கள் பேரை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இனி நீ பயந்து கொண்டிருக்க வேண்டாம். கர்த்தரிடத்தில் வா, அவருடைய சமூகத்தில் வா, அவரத்தை அவரை நோக்கி கூப்பிடு. இயேசுவே இயேசுவே என்று கூப்பிடு. கர்த்தர் அற்புத காரியங்களை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே பயந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, நோயாளிகளுக்காக, ஆண்டவரே கஷ்டப்படுற ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா பயத்தையும் புறம்பே தள்ளட்டும் ஐயா. எல்லா பயங்களும் கடந்து போகட்டும். கிறிஸ்துவுக்குள் தங்களை பலப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. வாழ்க்கை பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் வாரும், நீர் அற்புதம் குடும்பங்களை செய்யும்படி செபிக்கிறோம் ஐயா. சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், நிம்மதி உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்மை நம்புகிறபடினாலே அவர் செழித்து வளரும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பயந்து கொண்டிருந்தால் இந்த நாளிலே கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பார். குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார், பெரிய விடுதலை கொடுப்பார். தொடர்ந்து ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.